நான் தொழில்துறை அமைச்சராக இருந்த பொழுது என்னுடைய கட்டுப்பாடு இருந்த சங்கராபுரம் ஆலைக்கு என்னை அழைத்து வந்து தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்திருக்கிறோம். இது குமரகுரு அவர்களுக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கு திமுக அரசு வந்த பிறகு ஒரு முன்னேற்றம் அந்த சர்க்கரை ஆலை இல்லை. இரண்டாவது யூனிட் போட வேண்டும் என்று சொல்லியது, இதுவரையிலும் போடவில்லை. கரும்பு டன்னுக்கு 5000 ரூபாய் தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் ஒரு பைசா கூட நெய் கூட்டி கொடுக்கவில்லை. 5000 ரூபாய் கரும்புக்கு டன்னுக்கு தந்தார்களா? நம்ம முதலமைச்சர், நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தந்தார்களா? இதுவரையிலும் தரவில்லை. சரி, அதை விட்டுருவோம், அதை விட்டுருவோம். ஆனா இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களும் ஏற்கனவே கரும்பு அந்த ஆலையில போட்டதற்கு நிலுவை தொகையை வாங்கி தருவோம்னு சொன்னார்களே, இதுவரையிலும் தந்திருக்கிறார்களா? நிலுவை தொகை தரவில்லை, இதுவரையிலும் தரவில்லை. எதை தருகிறேன்னு சொல்லி எதை தந்தார்கள்? ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனேயே 1000 ரூபாய் எல்லா மகளிருக்கும் தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் 30 மாசம் தரவில்லை, 30 மாசம் தரவில்லை. பாராளுமன்ற தேர்தல் வந்ததுக்கு பிறகு மெதுவாக அதை தருகிறார்கள். அதிலும் சொல்லுகிறார்கள், தகுதி வாய்ந்த பெண்கள் அப்படின்னு சொன்னா நமது காத்தியாயினரை எல்லாம் சொல்ற நினைக்கிறாங்க. யார் தகுதி வாய்ந்த பெண் என்று சொல்லுகிறார்கள் திமுக என்று இன்றைக்கு எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.